தம் போட்டு முடிச்சாச்சு. 20 நிமிஷம் ஆகுது. இப்போ அந்த ஆவியெல்லாம் மேகமூட்டை மாதிரி மேலே இருக்கும். அதை எடுக்கும் போது சில்னஸ் பட்டு நீராவியாக மாறும். பாருங்க, இவ்வளோ தண்ணி உள்ளே ஊற்றாம இருக்கும். அதாவது ஒரு மேகமூட்டத்து கூட சில்னஸ் கொடுத்தாதான் அந்த மழையே பெய்யும். அந்த மாதிரி தான் ஒரு ரியாக்ஷன் இங்கே நடக்குது. உடச்சி காமிக்கிறேன் பாருங்க. சரியா? சைடில் விட்டு தள்ளி பார்க்குறோம். ஓகேவா?